بسم الله الرحمن الرحيم.
لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كتابه العزيز وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس والبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை அடிபெறலாமல் பின்பற்றி வாழ்ந்து காட்டிச் சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையினால் ஏனைய மாதங்களை விட மிக அதிகமான அல்லாஹ்வினுடைய அருட்கொடை பொழியக்கூடிய மிக முக்கியமான ரமதானுடைய மாதத்தை எல்லாம் நாம் இன்று அடைந்திருக்கின்றோம்.
இந்த பயானை ஆரம்பிப்பதற்கு முன்னால் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அமைதியான குடும்பத்துடன், ஆரோக்கியமான உணவுடன், பாதுகாப்பான சூழலில் குடும்பத்துடன் பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ரமதானுடைய மாதத்தின் முதல் நாள் தொழுகை நாம் எல்லாம் இன்று நிறைவேற்றியிருக்கின்றோம். ஆனால் இந்த மாதத்தையும் சில மக்கள் அடைந்தார்கள். போரினுடைய நடுவிலே ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறார்கள். பசியினுடைய தாக்கத்தில் ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றார்கள். அப்பர் அந்த சூழலில் அல்லாஹ் என்ற இந்த ரமதானுடைய மாதத்தை நமக்கு மிக அழகிய முறையில், பாதுகாப்பான முறையிலும், அழகிய குடும்ப சூழலிலும் நம்மை அடைய வைத்திருக்கின்றான். ஆக முதன்மையாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அன்பானவர்களே, முதல் ரமதானுடைய இரவு தொழுகை எல்லா முஃமின்களுடைய உள்ளத்திலும் மட்டற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடிய முதல் இரவு இது. ஏனென்று சொன்னால் ரமதானுடைய மாதம் என்று சொன்ன உடனே எல்லா முஃமின்களுக்கும் வரக்கூடிய ஆகப்பெரிய சந்தோஷம் நம்முடைய உள்ளத்திலும் இருக்குது. ஆனா சஹாபாக்களுடைய காலத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய காலத்தையும் சற்று வைத்து உரசி பார்க்கும் பொழுதுதான் தெரிகின்றது, ரமதானுடைய மாதத்தை நாம் எந்த அளவிற்கு அதனை வரவேற்கின்றோம், சஹாபாக்கள் எந்த அளவிற்கு வரவேற்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து படிக்கும் பொழுது இந்த நமக்கெல்லாம் ரமதானுடைய மாதம் எப்பொழுது நினைவுக்கு வரும் என்று சொன்னால் ரமதானுக்கு முந்தைய மாதத்தில் தான் நினைவுக்கு வரும். வரக்கூடிய வருடம் ரமதானுடைய மாதம் வருகிறது. சஹாபாக்களுடைய வரலாறுகளை எல்லாம் புரட்டி படிக்கும் பொழுது ரமதானுடைய மாதத்தை ஒரு மாதத்திலும் அவர்கள் மறந்தவர்களாக இல்லை. ரமதான் அடைவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் ரமதானுடைய மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக என்று ரமதான் வருவதற்கு முன்னால் இருந்தே அவருடைய துஆக்களை தொடங்கி விடுவார்கள். ரமதானையும் அடைவார்கள். ரமதானை அடைந்து மீதம் இருக்கக்கூடிய மாதங்களில் அவருடைய துஆக்கள் இவ்வாறு அமைந்திருக்கும், யா அல்லாஹ் ரமதானிலே நாங்கள் செய்த அனைத்து நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று ஒரு ஆண்டு முழுவதும் ரமதானை வரவேற்ற மக்களாக அதில் அமல் செய்த அந்த அமல்களை எல்லாம் ரப்பே நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக துஆ செய்யக்கூடிய மக்களாக ரமதானை வரவேற்றிருந்திருக்கிறார்கள். இப்ப முதலாவதாக நாம் எவ்வாறு ரமதானை எதிர்பார்த்திருக்கின்றோம், சஹாபாக்கள் எவ்வாறு எதிர்பார்த்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை பார்க்கிறோம், வாழ்க்கையை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஏனைய நாட்களுக்கும் ரமதானுடைய மாத நாட்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருந்தது. ஹதீஸினுடைய வாயிலாக பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய மாதத்தில் ஒரு சூறாவளி காற்றை போன்று அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள், அதிகமாக தௌபா செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இரவு முழுவதும் பாதங்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று வணங்கி இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் வணங்கி இருக்கிறார்கள்.
ஏன் இந்த அளவுக்கு ரமதானுடைய மாதத்தை அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க? எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கும் இவ்வாறு சொல்லப்பட்டால் இந்த நற்செய்தியை விட உலகத்தில் அவனுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் வராது. என்ன செய்தி? இதா ஜாஅ ரமதான், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, இதா ஜாஅ ரமதான், ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜினான், சொர்க்கத்தினுடைய அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டுவிடும். இதற்காக இந்த உலகத்திலே நாம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த சொர்க்கத்துடைய கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டு விட்டது. எதை நாம் அஞ்சு ஐந்து நேர தொழுகையினுடைய இறுதியிலும் நாம் அதற்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோமோ, வகுல்லிகத் அபுவாபுன் நீரான், நரகத்தினுடைய அனைத்து கதவுகளும் மூடப்படுகின்றன. நரகத்திற்கு நம்மை இழுத்துச் செல்லக்கூடிய மிக முக்கியமான முதன்மை எதிரியாக இருக்கக்கூடிய ஷயாத்தீன்களை பற்றி சொல்லும் பொழுது வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கெல்லாம் விலங்கிடப்பட்டு விட்டது என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. இதை ஒரு முஃமின் பார்க்கக்கூடிய நேரத்திலே இதை விட ஒரு முஃமினுக்கு ரமதானுடைய நாட்களில் வேற எந்த ஒரு மகிழ்ச்சியும் இருக்க இயலாது. நீ நம்ம வாழ்வதும் நம்முடைய பிறப்பாக இருக்கட்டும், வாழ்வதாக இருக்கட்டும், மூத்தாக இருக்கட்டும், ஒரே ஒரு காரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாளைக்கு சொர்க்கத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடன் அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆக்கல் முடிய வேண்டும். சொர்க்கவாசிகளாக வாழும், அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை அடைந்த மக்களாக இருக்கணும். இருக்கணும்னு ஆசைப்பட்டா ரமதானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் இதற்கு பிறகு பெரிய ஒரு சந்தோஷம் உள்ளத்தில் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு நரகத்தை அஞ்சிய மக்களாக விரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த அதே நரகத்தை பற்றி ரமதானுடைய மாதம் வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, வகுல்லிகத் அப்வாபுன் நீரான், நரகத்தினுடைய அனைத்து வாசல்களும் மூடப்பட்டு விட்டது. இதை விட ஒரு முஃமினுக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி எதுவுமே இருக்காது. இறுதியாக ஹதீஸிலே வருகின்றது, வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு அனைத்துக்கும் விலங்கிடப்படுகின்றது என்பதாக வருகின்றது. இன்னொரு ஹதீஸில் பார்க்கிறோம், ஏன் சஹாபாக்கள் ரமதானுடைய மாதத்தை அவ்வளவு தலைக்கு மேல் தூக்கி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான அந்த மாதத்தினுடைய சிறப்புகளிலும் ஹதீஸினுடைய வாயிலாக அறியும் பொழுது இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எத்தனை ரமதானை பற்றியான சிறப்பு பயன்கள் வைத்தாலும் இந்த ஒரே ஒரு வரி போதும் ரமதானுடைய சிறப்பை பறைசாற்றுவதற்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ரமதானுடைய நாளுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு மலக்குமார் வருகிறார். ஒரு மலக்கு வந்து நின்று சொல்றாரு, யா பாகியல் கைர் அக்பில், நலவு செய்யக்கூடியவர்களே, நன்மையை செய்யக்கூடியவர்களே முன்னோக்கி கொள்ளுங்கள், அதிகமாக நன்மைகளை செய்து கொள்ளுங்கள். இதற்கு பிறகு அந்த மலக்குடைய இரண்டாவது அழைப்பு வருகின்றது, யா பாகிய ஷர், தீமையை செய்யக்கூடியவனை அக்ஸிர், தீமையை குறைத்துக் கொள் என்பதாக ஒவ்வொரு நாளும் ரமதானுடைய நாளில ஒரு மலக்கு வந்து அறிவிக்கிறார் என்று சொன்னால் இதனை விட வேறு எந்த வாக்கியங்களும் தேவையில்லை. ரமதானுடைய மாதம் எவ்வளவு மேன்மையான அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பொருந்திய மாதம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே ஒரு கேள்வியை கேட்பதற்கு நாம் எல்லாம் இங்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். இந்த ரமதானுடைய மாதத்தை அல்ஹம்துலில்லாஹ் அடைந்து விட்டோம். எப்படி இன்று உடல் ஆரோக்கியத்துடன் அடைந்தோமோ அதே போன்று இன்ஷா அல்லாஹ் இந்த முப்பது நோன்புகளையும் இதே உடல் உடல் ஆரோக்கியத்துடன் குடும்பத்துடன் ரமதானுடைய நோன்பை கழிப்பதற்கான தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் செய்ய வேண்டும். ஒரே ஒரு கேள்வி மட்டும் பாக்கி இருக்குது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ரமதானுக்கு ஆகப்பெரிய திட்டமிடல் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல இருந்துச்சு, சஹாபாக்கள் இடத்துல இருந்துச்சு, இமாம்கள் இடத்துல இருந்துச்சு. எல்லா மக்களிடத்திலும் ரமதானை வந்தடைவதற்கு முன்னாலே அதற்கான திட்டமிடல்களை போட்டு வச்சிருந்தாங்க, அதற்கான செயல்பாடுகளுக்கு வேகமாக விரைந்து ஓடினாங்க. இன்னைக்கு முதல் தராவிஹ முடிச்சிருக்கிறோமே, ரமதானுடைய முதல் நாளுடைய இரவு தொழுகை முடிச்சிருக்கிறோமே, இன்னைக்கு வரையும் ரமதானுடைய முழு மாதத்திற்கான திட்டமிடலை நாம் இதுவரை குடும்பத்தோட போட்டு வச்சிருக்கோமா? போட்டு வச்சிருக்கிறோமா? ஒரே ஒரு கேள்விதான். ரசூலுல்லாஹ் போட்டு வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை கழித்த விதம் வேறு, மற்ற நாட்களை கழித்த விதம் வேறு. சஹாபாக்கள் ரமதானுடைய மாதத்தை கழித்த விதம் வேறு, மற்ற நாட்களை கழித்த விதம் வேறு. ஏனென்று சொன்னால் ரமதான் அவர்களை எதிர்நோக்கி வருகின்றது என்று சொன்னால் குடும்பத்துடனான ஒரு திட்டமிடல் இருக்கும். மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ரமதானுக்கு என்னுடைய மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நான் என்னை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அந்த மன மாற்றத்திற்கான அனைத்து திட்டமிடல்களும் அவரிடத்துல இருக்குமே. யோசிச்சு பாருங்க. எதிர்பார்த்த மக்களாக இருந்தோம், அல்லாஹ் ரமதானுக்குள்ள என்ன திட்டமிடல் வச்சிருக்கிறது ரமதான் முழு எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே ஒரு கேள்வி. நமக்கு வயது நாற்பதை கடந்திருக்கும், வயது முப்பதை கடந்திருக்கும், அறுபதை கடந்திருக்கும், எத்தனையோ ரமதான் எல்லாம் நம்மை விட்டு கடந்திருக்கும். இன்றைய காலகட்டம் வரை அல் குர்ஆனை எடுத்து ஓத தெரியாத மக்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால், குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதத்தில் இருந்து கொண்டு குர்ஆனை படிக்க இயலவில்லை என்று சொன்னால், இந்த மனம் மாற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ரமதான் நம்மை அடைந்தாலும் நாம் அதற்காக மாறவில்லை என்று சொன்னால், நம்மை போன்ற ஒரு துர்பாக்கியசாலி, நம்மை போன்ற அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உட்பட்டப்பட்ட மக்கள் உலகத்துல யாருமே இல்லை. இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி ஹதீஸினுடைய வாயிலாக பார்க்கிறோம். குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமதானுடைய மாதம். இந்த உம்மத்திற்கான ஆகப்பெரிய ஒரு அங்கீகாரம், எதிரிகளுடைய உள்ளத்தில் எல்லாம் பயத்தை உள்ளத்தில் அச்சானையை போன்று இறக்கிய மாதம் ரமதானுடைய மாதம். என்று சொன்னால் பத்ருடைய யுத்தம் ரமதான் தான் நடந்துச்சு. இந்த சிறு கூட்டத்தை அழித்து விடலாம் என்று எண்ணிய எத்தனையோ மிகப்பெரிய படைகள் எல்லாம் சிதறி அடிக்கப்பட்ட நாள் ரமதானுடைய மாதம். மிகப்பெரிய பேரரசான அரக்கர்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்தியாவில் உலகத்திலே இருந்து நாங்கள் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டக்கூடிய நேரத்தில், பெரிய பெரிய திட்டங்களோடு வரக்கூடிய நேரத்தில், மிகப்பெரிய போர்கள் மூலமாக இஸ்லாம் இஸ்லாத்தை யாரெல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று வந்தார்களோ அவர்களை எல்லாம் வீழ்த்திய மிக மிக முக்கியமான மாதம் ரமதானுடைய மாதம். அப்படிப்பட்ட ரமதானுடைய மாதத்தில் இருக்கிறோமே, டெய்லி ஒரு மலக்குமார் வந்து கேட்கிறார், யா பாகியல் கைரி அக்பில் யா பாகிய ஷர்ரி அக்சிர் என்று. நான் என்ன திட்டத்தோட என்ன மனமாற்றத்தோட இந்த ரமதான நான் கழிக்க போறேன்? இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு முதல் நாள் நம்மள யாராவது ஒரு ஆள் குர்ஆன்ல ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகு நான் ஒரு ஜுசு ஓத போறேன், குர்ஆன் அதிகமாக ஓத போறேன், குர்ஆனை அதிகமாக பொருள் உணர்ந்து நான் படிக்க போறேன், நான் அதிகமாக தர்மம் செய்ய போறேன், நான் முதல் நோன்பு அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், என்னுடைய செல்வத்துல இவ்வளவு பணத்தை எல்லாம் நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்க போறேன், நான் இந்த முதல் நாளை முடிவு செய்து விட்டேன், நாளை காலையிலிருந்து அல்லது இன்று தராவீஹினுடைய இரவிலிருந்து என்னுடைய குர்ஆன் குர்ஆன் என்பது தினந்தோறுமாக நான்கு ஜுசுகளை ஓதியவனாக என்னுடைய கால என்னுடைய நாட்களை கழிக்கப் போகிறேன் என்று யாராவது ஒரு ஆள் திட்டமிடல உட்கார்ந்துருக்கிறோம்.
சஹாபாக்கள் இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகைக்கு கூப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் குன்றிய அந்த கடைசி காலகட்டத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன என்ன பண்றாங்க? தொழுகைக்கான ஏவுறாங்க. அப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தந்தை மிருதுவான உள்ளம் கொண்டவர், அவர் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சார் அப்படின்னு சொன்னா அழுதுருவார் என்பதாக சொன்னதுக்கு பிறகும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகை வைக்கும்போது ஏவுறாங்க. ஃபாத்திஹாவை தாண்ட முடியல. சூரத்துல் ஃபாத்திஹாவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தாண்ட முடியல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாண்ட முடியல, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு தாண்ட முடியல, உமர் இப்னு அப்துல் அசீஸ் இரண்டாவது கலீஃபா என்று அழைக்கக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி தாண்ட முடியல. எத்தனையோ சஹாபாக்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவையே தாண்ட இயலல. சூரத்துல் ஃபாத்திஹா படிக்கும் பொழுதே ஓதக்கூடிய நேரத்திலே தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சிருக்கிறோம். நாமும் வருடம் முழுவதுமாக குர்ஆன் ஓதுறோம். என்னைக்காவது குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்தில் அதனுடைய பொருள் உணர்ந்தவர்களாக அழுதவர்களாக இருந்திருக்கிறோமா? ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக அழ வேண்டிய ஒரு தருவாயில நாமெல்லாம் உட்கார்ந்திருக்கிறோம். ஏன்னா அழுகை என்பது ஒரு நிஅமத். அழுகை என்பது ஒரு நிஅமத். யோசிச்சு பாருங்க, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனத்தை ஏன் தாண்ட முடியல தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா தக்பீர் கட்டின அடுத்த சொல்லக்கூடிய முதன்மை வாக்கியம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதல்ல வருது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். தக்பீர் கட்டுறோம் அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பேர் முஷ்ரிக்காக வாழக்கூடிய நேரத்துல நீ முஸ்லீமா வச்சிருக்கிற அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேருக்கு குடும்பங்கள் இல்லாத நேரத்துல நல்ல குடும்பத்தை வச்சிருக்கிற அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரங்கள் இல்ல, சாப்பாடு இல்ல, யா எதுவுமே இல்ல, எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்க அல்ஹம். முதல்ல அல்லாஹ்வை புகழக்கூடிய நேரத்திலேயே முஃமினுடைய உள்ளங்கள்லாம் நடுநடுங்கியவர்களாக அழ ஆரம்பிச்சிருவாங்க. நிஅமத்தை நினைச்சு நினைச்சு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்தை எல்லாம் பட்டியலிட்டோம் என்று சொன்னால் அதை பட்டியலும் இட இயலாது. குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்தில் அதிகமாக ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை ஓதக்கூடிய மக்களாக நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா? அதுக்கான திட்டமிடல் நம்ம இடத்துல இருக்குதா இல்லையா? இல்லாமல் அல்லாஹ்வை நல்லடியார்களே, யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு எது இருக்கோ அழுகை வருது. குறிப்பா பெண்களை பொறுத்த மட்டும் அவங்க தொலைக்காட்சிக்கு முன்னால் உட்கார்ந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஏதாவது ஒரு நாடகம் வந்தது என்று சொன்னால் அவர்களை அறியாமல் அழக்கூடிய மக்களாக இருப்பார். அதனால்தான் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அழுகையை பல விதங்களாக பிரிச்சாங்க. அழுகையை பல விதமாக பிரிக்கக்கூடியதை சொன்னாங்க. முதல் அழுகை என்பது இறையச்சத்தால் வரக்கூடிய அழுகை, அல்லாஹ்வை எண்ணி வரக்கூடிய அழுகை. இரண்டாவது அழுகை இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பொருள் நம்மை விட்டு போகக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அழுகை. உதாரணமாக மௌத், புள்ள மூத்தா போயிட்டான் அல்லது பாபா மூத்தா போயிட்டாங்க, அந்த நேரத்துல வரக்கூடிய அழுகை. மூன்றாவது அழுகை உடல் நலம் பாதிக்கப்பட்டால் வரக்கூடிய அழுகை. நான்காவது அழுகை எதற்கு வருகின்றது என்று தெரியாமல் வரக்கூடிய அழுகை. இப்படி அழுகையை ஒரு பத்து விதமாக பிரிச்சு இப்னு கய்யிம் சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப அழகான விஷயத்தை சொல்றாங்க. நீ அல்லாஹ்வினுடைய பயத்தை அன்றி வேறு எந்த ஒரு விஷயத்திற்கான நீ அழுதாலும், உன்னுடைய கண்களில் இருந்து தாரை தாரியாக கண்ணீர்கள் சொட்டினாலும் இதனால் உன்னுடைய ரப்பிற்கு எந்த ஒரு பயனும் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய ரப்பை பயந்தவனாக, உன்னுடைய ரப்புடைய வேதனை அஞ்சியவனாக நீ ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடிய நேரத்தில் அது உன்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுகின்றது.
அர்ஷுடைய நிழலிலே அந்த ஏழு கூட்டத்தார் ஒரு கூட்டத்தார் யார் என்று சொன்னால் தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அழக்கூடிய கண்கள். நரகம் யாருக்கு ஹராமாக்கப்படும் என்று சொன்னால் யார் அல்லாஹ்வுடைய வேதனையை நினைத்து அழுகின்றார்களோ அவருடைய கண்களிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர்கள் நரகத்திலிருந்து அவரை பாதுகாத்து விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம திட்டமிடணும், அதிகமாக ரமதானுடைய மாதத்தில் அழக்கூடியவராக இருக்கும். அல்லாஹ்வை நினைத்து, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து, அல்லாஹ்வுடைய வேதனைகளை நினைத்து அழக்கூடிய மக்களாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு துஆவும் கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஐனின் லா தத்மஅ. யா அல்லாஹ், கண்ணீர் வலியாத கண்களை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகிறேன். கண்ணீர் வலியாத வடியாத இந்த கண்களை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதத்தை அடைந்த நாம் முதலில் அதற்கு திட்டம் தீட்ட வேண்டும். குறிப்பாக குடும்ப தலைவர்களாக உள்ள, தகப்பர்களாக உள்ள, வாப்பாக்களாக உள்ள முதன்மை குடும்பத்திற்கான பொறுப்பாளிகள் யோசிக்க வேண்டும். இது என்னுடைய கடைசி ரமதானாக கூட இருக்கலாம், நம் அனைவருடைய கடைசி ரமதானாகவும் கூட இருக்கலாம். இந்த ரமதானில் என்னுடைய குடும்பத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக, என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக, என்னுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக நானே மரணித்து விட்டாலும் சரி, என்னுடைய பிள்ளை மரணிக்கும் வரை வரக்கூடிய அனைத்து ரமதானிலும் அவன் ஈமான்தாரியாக அமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட என்னுடைய பிள்ளையை நான் வார்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய கையில் இருக்கக்கூடியது வந்த இந்த ஒரே ஒரு ரமதான் மட்டும்தான். குடும்பத்தோட மஷூராக்கள் பண்ணணும், குடும்பத்தோட அமல்களை செய்யணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தை பத்தி எழுதப்படுது, அவங்களுடைய வரலாறு எழுதப்படுது. முதல்ல அவங்க எந்திப்பாங்க, தொழுகுவாங்க இரவுல, மனைவி எழுப்பிடுவாங்க, அப்புறம் மனைவி எந்திப்பாங்க, அப்புறம் பிள்ளைகள் எல்லாத்தையும் எழுந்து குடும்பத்தோடு தொழக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறாங்க. அனஸ் இப்னு மா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வாறு எல்லா சஹாபாக்களும் குடும்பத்தோடு அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான முதன்மை விஷயம் இந்த ரமதானுடைய மாதத்துல மாற்றத்தை எதிர்பார்த்து இந்த ரமதானில் நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் மாறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நாம் அதிகமாக அதற்கு திட்டமிடல் செய்ய வேண்டும். தனி மனித திட்டமிடல் இல்லாமல் குடும்பத்தோடு இணைந்து மஷூராக்களோடு செய்து என்னுடைய பிள்ளையோட நோன்பு வைக்கணும். பிள்ளைக்கு அதிகமா ரமதானுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லணும். இந்த இந்த மாதத்தில் அதிகமா பாவ மன்னிப்பு கேளு, இந்த மாதத்தில் அதிகமா அல்லாஹ்வுடைய இஸ்திக்ஃபார் கேளு, இந்த மாதத்தில் அதிகமாக கேட்கப்பட்ட துஆக்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற துஆக்கள் அதிகமா கேளு. ஏன் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு கய்யிம் சொல்லி காட்டுறாங்க. நம் அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, ஏன்னா நீ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன், பாவத்தை மன்னிச்சிரு. அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, நம்ம அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கேட்போம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆனா ரசூலுல்லாஹ் கேட்ட துஆக்கள் என்ன வாக்கியம் இடம்பெறுது சொன்னா அஃபு என்ற வாக்கியம் இடம்பெறுது. இஸ்திக்ஃபாருக்கும் அஃபுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை இப்னு கய்யிம் அழகாக சொல்லி காட்டுறாங்க. இஸ்திக்ஃபார் என்பது அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சிருவான், ஆனா ஏட்டுல நீ செய்த பாவம் அப்படியே இருக்கும்.
ஏடுல பாவம் அப்படியே இருக்கும், ஆனா அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சிருவான். ஆனா அஃபு என்பது அல்லாஹ் மன்னிச்சிருவான், அல்லாஹ் அந்த ஏடுகள்ல உள்ளவனுடைய பாவத்தை எல்லாம் அழிச்சிருவான். இதுதான் அஃபு, இதுதான் இஸ்திக்ஃபார். இரண்டுக்கும் இதுதான் என்னது வித்தியாசம் என்பதாக இப்னு கய்யிம் சொல்லி காட்டுறாங்க. இந்த பொருள் உணர்ந்து ஓதும் போது தெரிகின்றது, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், அல்லாஹ் நீ தான் பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், அதை அழிக்கக்கூடியவன். துஹிப்புல் அஃபுவ, அதை நீ விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். ஃபஅஃபு அன்னி, ஆதலால் என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய கடைசி ரமதானாக இதை நாம் எப்பொழுது பார்க்கின்றோமோ அப்பொழுதுதான் இது அதற்கு அதற்கான அதிகமாக நம்ம அதனுடைய ஈடுபாடுகள் இறங்க வேண்டும். கடைசியான ஒரே ஒரு விஷயம் எது என்று சொன்னால், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய செய்திகளை எல்லாம் நாம் பார்த்திருப்போம். இந்தியாவில் அந்த சிஏஐனுடைய சட்டத்தை அமல் செய்வதற்கான அறிவிப்பாணையை மத்திய அரசு என்ன பண்ணிருக்குது, வெளியிட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய சுன்னாவினுடைய ஒரு சுன்னா எதுவென்று சொன்னால், எப்பொழுது இஸ்லாத்தை அழிப்பதற்காக இஸ்லாமிய எதிரிகள் மிக தங்களை தயாரித்து மிக மிக மோசமான நிலையில் எப்போது அவர்கள் களத்திற்கு வருகின்றார்களோ அப்போது அல்லாஹ்வினுடைய அடி என்பது அதுதான் அவர்கள் இறுதியான அடியாக இருந்திருக்குது. இதைத்தான் ரமதானுடைய மாதத்தில் நடந்த அனைத்து போர்களும் நமக்கு சுட்டிக்காட்டுது. மிகப்பெரிய பேரரசுகள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்கப்படும் என்று ரமதானுடைய மாதத்துல வர்றோம். ரமதானுடைய மாதத்துல முஸ்லிம்கள் நோன்பு வச்சிருப்பாங்க, பலகீனமாக இருப்பாங்க, அவங்களுடைய கவனத்தை திருப்பிடலாம், அவங்க இபாதத்தை விட்டு அவங்க திருப்பிடலாம், அல்லாஹ் விட்டு திருப்பிடலாம் என்று பெரிய பெரிய பேரரசுகள் எல்லாம் போட்டி போட்டு வந்துச்சு. எந்தெந்த பேரரசுகள் எல்லாம் போட்டி போட்டு வந்ததோ கடைசி காலத்துல ரமதானுடைய மாதத்துல அது பெயர் தெரிய தெரியாத அளவுக்கு சுக்குநூறாக்கப்பட்டு இஸ்லாத்துக்கு எல்லாம் வெற்றியை கொடுத்திருக்கிறான். அதுல முதல் விஷயம் பத்ருடைய யுத்தக்களம் என்பதை நாம் மறக்க முடியாது. அதற்கு பின்னாடி நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, நெட்ல போட்டு பாருங்க, ரமதானுடைய மாதத்துல நடந்த ஆகப்பெரிய போர்களும் வெற்றிகள் நீங்க போட்டு பாருங்க. எல் மிகப்பெரிய போர்களாக இருக்கும், மிகப்பெரிய மோசமானவனாக இருப்பான், மிகப்பெரிய அநியாயக்காரனாக இருப்பான். ஆனா தடமே தெரியாம அல்லாஹ் ரமதானுடைய மாதம் என்ன பண்ணுவான், அவனை அழிச்சிட்டு போயிடுவான். ரமதானுக்கு முன்னாடி தலை தூக்குவது என்பது அவனுடைய அழிவுக்கு ஆகப்பெரிய ஒரு அடையாளம் என்பது எந்த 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 விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், எப்படிப்பட்ட பூச்சாண்டிகள் காட்டினாலும் ரமதானுடைய மாதத்தில் என்னுடைய கவனம் அல்லாஹ்வை நோக்கி மட்டுமே இருக்குமே தவிர எந்த எதிரியை நோக்கியும் இருக்காது. அதான் ரசூல் அழகா சொன்னாங்க, உங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து சண்டைக்கு வர்றாரா, அமைதியா சொல்லி இன்னி சுவாயிமுன், நான் நோம்பாளின்னு சொல்லிட்டு போயிரு. அப்ப நம்முடைய இந்த ரமதானுடைய மாதத்துல மிக முழுமையான கவனம் என்பது அல்லாஹ்வை நோக்கி மட்டுமே இருக்கணும், அமல்கள் நோக்கி மட்டுமே இருக்கணுமே தவிர இந்த சிறு சிறு இந்த விட்டிகளை என்னுடைய கவனத்தின் பக்கம் என்ன பண்ணக்கூடாது, நாம் திரும்பக்கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மறுமை நாள் வரையில இந்த மார்க்கத்தை எல்லாம் என்ன பண்ணுவான், கண்டிப்பா பாதுகாப்பா என்பது இறைவனுடைய வாக்குறுதியாக இருக்குது. ஆனால் நல்ல அமல் செஞ்சு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைந்த மக்களுக்கு மட்டுமே சொர்க்கம் என்பதும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி தான். அல்லாஹ் மார்க்கத்தை பார்த்துக்குவான், நம்மளால முடிஞ்சதை செஞ்சிருவோம். ஆனா நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நான் அமல் செய்யணும், நான் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துல உள்ளவனாக ஒருவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் ரமதானுடைய மாதத்தை தவிர வேற எந்த ஒரு மாதத்திலும் அது என்ன பண்ண முடியாது, ஆகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அதிகமாக இந்த ரமதானுடைய மாதத்தில் துவா செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியவானாக. மேலும் காசா பலஸ்தீனத்தில் உள்ள நம்முடைய சொந்தமான இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவர்களை அழகான அமைதியான ரமதானுடைய மாதத்தில் அவர்கள் அடைய செய்து அதிகமான அவர்களுக்கான ரமதானுக்கான கூலியை கொடுத்து எந்த ஒரு நாடோடிகள் எல்லாம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற அந்த நாடோடிகள் எல்லாம் மீண்டும் நாடோடிகளாக அல்லாஹ் மாற்றி இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிப்பனாக. கடைசியாக எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சு, என்ன என்று சொன்னால், இன்றைய பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது என்று சொன்னால், இஸ்லாமிய உம்மத்திலே வரக்கூடிய ஆகப்பெரிய விஷயம், இஸ்லாமியர்கள் ரமதானுடைய மாதமாக இருக்கட்டும், ரமதான் அல்லாத மாதமாக இருக்கட்டும், அவருடைய தாய் தந்தையர் உடனான உறவு என்பது இன்னைக்கு இந்த இஸ்லாமிய இளைய சமுதாயத்திடத்துல மிக அதிகமான முறையில பிளவுபட்டிருக்கு என்பது என்ன பண்றோம், நாம் இன்றைய காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரமதானுடைய மாதத்தை பொறுத்தவரையில உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் என்பது அது ஆகப்பெரிய விலை மதிப்பற்ற ஒரு துவாக்களாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினான், சொர்க்கவாசி ஒருத்தருடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்திட்டே போறோம், அவருக்கே தெரியல ஏன் அல்லாஹ் இவ்வளவு உயர்த்தினா அப்படின்னு. அல்லாஹ்ட்ட கேட்கறான், அண்ணா லக்கே ஹாதா, எனக்கு எங்கிருந்து ஏன் இவ்வளவு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னு அவரிடத்துல சொல்லப்படுது, இஸ்திக்ஃபாரி வலதிக்கல, உனக்காக உன்னுடைய புள்ள பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். எப்பையெல்லாம் உன்னுடைய புள்ள உனக்காண்டி பாவ மன்னிப்பு கேட்பானோ அப்பையெல்லாம் சொர்க்கத்துல உனக்கான அந்தஸ்தை நான் உயர்த்தி கொண்டே செல்வேன் என்பதாக அந்த சொர்க்கவாசி சொல்லப்படுது. அதனால அதிகமாக வாப்பா அம்மாவுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக, அதிகமாக தாய் தந்தையருக்கு நலவு செய்யக்கூடிய மக்களாக, என்னுடைய தந்தைக்கு குர்ஆன் ஓத வரவில்லை என்று சொன்னால் ரமதான் முடிவதற்குள் என்னுடைய தந்தைக்கு குர்ஆன் ஓத கண்டிப்பான முறையில் நான் கற்றுக் கொடுப்பேன் என்ற ஒரு உறுதிமொழி எடுத்த பிள்ளைகளாக, அதே போல் நம்முடைய பிள்ளைகள் மீது எவ்வளவு பெரிய கோபங்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் மறந்து, என்னென்று சொல்லி நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மறைச்சிடறான், மன்னிச்சிடறான். அதே போல் நம் பிள்ளைகள் மீது எதுவாவது கோபம் இருந்துச்சுன்னு சொன்னா அதை மறைத்து குடும்பத்துடனான சொந்தத்துடனான இந்த ரமதானுடைய மாதத்தை இபாதத்தினுடைய அடிப்படையில் கழித்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடன் அல்லாஹ் நம் அனைவரையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.